நம்முடைய திராவிட இயக்கம் பேசி பேசி வளர்ந்த இயக்கம், எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம்.
கருப்பு சிவப்பு கொடி என்றால் அது வெறும் கொடி அல்ல, நம் உணர்வு, நம் மானம்.
பெரியார் என்ன சொன்னார் என்றால், தேசாபிமானமும் கிடையாது, எனக்கு மதாபிமானமும் கிடையாது, எனக்கு இருப்பதெல்லாம் மனித பற்று ஒன்றுதான்.
வந்த வழியை நாம் தெரிந்து கொண்டால் தான் வரப்போகின்ற வழியை நாம் செம்மையாக செயல்படுத்த முடியும் என்றால் வந்த வழி என்பது நமக்கு தெரிய வேண்டும்.
கண்டதை படித்தால் பண்டிதனாகலாம் என்று சொல்லி இருக்கிறார்களே, கண்டதை படித்தால் பைத்தியமாகத்தான் ஆகும்.
சுயமரியாதை திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான்.
கொட்டும் மழையில் கையில் காசு இல்லாமல் மனதில் மாசில்லாமல் நின்ற லட்சக்கணக்கான உடன்பிறப்புகளின் தலைவன் அண்ணா.
எய்ம்ஸ் பிரச்சனையை பற்றி எல்லாரும் பேசினாங்க, இனியும் பேச போறோம். ஆனால் அண்ணன் உதயநிதி தூக்குன செங்கலை தாண்டி வேற ஒரு இம்ப்ரெசிவான பேச்சு இன்னைக்கு வரைக்கும் வரல.
திசைகள் எங்கும் திராவிடத்தை எடுத்து செல்லும் இளம் திமுக பேச்சாளர்களை பல தளங்களிலும் பட்டை தீட்டிய பயிற்சி முகாம். பேச்சாளர்களின் உரை, நாடகம், தொழில்நுட்ப பயிற்சி அத்தனையும்
ஏப்ரல் இரண்டு முதல் மாலை ஆறு முப்பது மணிக்கு உங்கள் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.